இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஜிலேபி மீன் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். மீன் க்ளீன் பண்ணுறதுல அப்படி என்னமா ரகசியம் அப்படின்னு கேட்குறீங்களா? இருக்குங்க. இன்றைக்கி நம்ம மீன் வாங்குகிற அண்ணா தான் க்ளீன் பண்ணி தராங்க. எப்போவுமே நார்மலாக மீனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே க்ளீன் பண்ணி கழுவிட்டு நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். இது வந்து நம்ம இதில் வந்து நம்ம ஒரு கொஞ்சம் கூட தோல் இல்லாமல் தோல் மொத்தத்தையும் எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. தோல் இருந்து நம்ம சமைக்கிறதுக்கும் தோல் இல்லாமல் செஞ்சு சமைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் ஜிலேபி மீனோட தோல் அந்த முள்ளுலாம் எடுக்கணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதோட தோல் வந்து திக்னஸாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து அந்த கஷ்டப்பட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீனில் எப்போவுமே நம்ம ஓரளவுக்கு நல்லா தான் நம்ம கழுவி சமைச்சாலுமே ஒரு மாதிரி கொஞ்சம் வாசனை வரும். இந்த மாதிரி தோலை எடுத்துகிட்டு நீங்கள் சமைச்சிங்கன்னா அந்த வாசனைலாம் இல்லாமல் டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. இந்த மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் எடுக்க தான் செய்யும். நம்ம நல்ல டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம செஞ்சோன்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த அண்ணா வந்து ஃபோன்லேயே மீனெல்லாம் மெசேஜ் போட்டுருவாங்க, இன்றைக்கி இந்த மீன் இருக்குது அப்படின்னு சொல்லி. நமக்கு எந்த மீன் வேணுமோ நம்ம வேணும்னு சொல்லி மெசேஜ் பண்ணோன்னா வீட்டுக்கே எடுத்துன்னு வந்து கொடுத்துருவாங்க. அது ரொம்பவே எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மார்க்கெட்டுக்கு போக வேண்டிய வேலை கிடையாது. அதே மாதிரி மாத கடைசியில் நம்மக்கிட்ட பைசா இல்லைனாலும் நீங்கள் ஒன்றாந்தேதி பிறந்து சம்பளம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி மீனை கொடுத்துட்டு போயிடுவார். அவர் கஷ்டப்பட்டாலுமே ஏதோ அவரால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்ம பைசாவை திரும்ப கொடுத்துருவோம், இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுறது பெரிய விஷயம் தானே.
பாருங்க, ஜிலேபி மீனை அழகாக உரிச்சிட்டேன். இந்த மாதிரி உரித்து எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க? செம்மையாக இருக்கும் ஜிலேபி மீன் உரித்து சாப்பிட்டா, அந்த ஸ்மெல்லே வராது. சூப்பராக உரித்து இப்படி தான் சாப்பிடணும் ஜிலேபி மீன். பாய்.